கேதார்நாத் கோவில் கருவறை சுவர்களில் தங்க தகடுகள் பதிப்பதில் 125 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றிருப்பதாக புகார் தெரிவித்து ஓராண்டாகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று ஜோதிர்மத் மடாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார்.
மும்பையில் உத்தவ் தாக்கரே அணி சிவசேனா கட்சியின் தலைவர் உத்தவ் தாக்கரே இல்லத்தில் ஜோதிர் மடத்தின் சங்கராச்சாரியார் சுவாமி அவி முத்தேஸ்வரானந்த் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கேதார்நாத் கோயில் கருவறையில் தங்க தகடுகள் பதிப்பதில் 125 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்ததாக கோயில் அர்ச்சகர் கடந்த ஆண்டு புகார் தெரிவித்திருந்த நிலையில் ஓராண்டாகியும் முறைகேடு தொடர்பாக இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் உத்தராகண்ட் மாநிலத்தில் ஏற்கனவே 12 ஜோதிர்லிங்க சிவத்தலங்களில் ஒன்றாக கேதார்நாத் கோயில் அமைந்திருக்கும் போது டெல்லியில் கேதார்நாத் கோயிலின் கிளையை அமைப்பதற்கான முயற்சியை கடுமையாக கண்டித்தார்.
जो हमारे धर्मस्थान है वहां पर राजनीति वाले प्रवेश कर रहे हैं और अब हमारे धर्मस्थान में जहां प्रवेश करने में दिक्कत हो रही है, आप केदारनाथ में देखिए 228 किलो सोने का घोटाला हो गया। आप पत्रकार लोग क्यों नहीं उठाते हो?
இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்க சிவத்தலங்களில் ஒன்றாக உத்தராகண்ட் மாநிலத்தில் இமயமலையில் கேதார்நாத் கோயில் விளங்குகிறது. இந்த கோயிலின் கருவறையில் வெள்ளித்தகடுகள் பதிக்கப்பட்டிருந்த நிலையில் மும்பையைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் நன்கொடையாக அளித்த தங்கத்தை வைத்து கருவறை சுவர்களில் கடந்த ஆண்டு தங்கத் தகடுகள் பதிக்கப்பட்டன. ஆனால் பணிகள் நிறைவடைந்த போது கோயிலின் மூத்த அர்ச்சகரான சந்தோஷ் திரிவேதி என்பவர் தங்கத் தகடுகள் பதிப்பதில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் தங்கத் தகடுகளுக்கு பதிலாக பித்தளை தகடுகள் பதிக்கப்பட்டுள்ளதாக பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்தார். 125 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்துள்ளதாக அவர் புகார் தெரிவித்திருந்தார். ஆனால் கோயில் நிர்வாகத்தை கவனிக்கும் பத்ரிநாத் கேதார்நாத் கோயில் கமிட்டி கோயிலின் நற்பெயருக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் திட்டமிட்டு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டுள்ளதாக மறுப்பு தெரிவித்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.